யாரோ பின்னால வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. அந்த போலி அசோக் சொன்னதை கேட்டல்ல, அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
நானும் அதை தாண்டி கேட்கணும்னு நினைச்சேன். ஏ நீலா, அந்த பேய்ங்க திரும்ப வந்துடாதுல்ல?
அத்தை, அத்தை வராத அத்தை. நீங்க முதல்ல அந்த டாபிக்கை விடுங்க. வீணா, அவனை எதுக்காக போட்டோ எடுத்து அனுப்ப சொன்ன?
நம்ம போட்ட பிளான் நடக்கல, ஆனா அது நடந்த மாதிரி கிரியேட் பண்ணதான் இந்த போட்டோ.
ஏண்டி, அவளதான் தீக்குழியில இறக்க வச்சு காலி பண்ண போறதா சொன்னியே, அப்புறம் இது எதுக்குடி?
அத்த, அந்த போட்டோவை அசோக்கு ஒரு ஃபேக் நம்பர்ல இருந்து நாம் அனுப்புனா என்ன நடக்கும்? நெருப்புல விழுந்து செத்தது துர்காவே இல்லைன்னு அசோக் நம்பணும். அது என் துர்காவே இல்ல, துர்கா ரூபத்துல இருந்த வேற ஒருத்தைன்னு அவர் நினைக்கணும். அதோட துர்காவை எதுக்காக தீ குண்டத்துல இறங்க அனுமதிச்சிங்கன்னு ஒரு கேள்வியும் வரும். அதுக்கு நாம அப்ப என்ன சொல்லணும்னா, சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு அசோக். நீங்க இல்லாதப்போ யாரோ ஒருத்தன் அவர் ரூமுக்கு போனதை பார்த்தோம். இத பத்தி அவகிட்ட கேட்டதுக்கு நான் அந்த மாதிரி இல்ல, யோக்கியமானவன்னு சத்தியம் பண்ணான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சாலும் தெரியல, அவளை பத்தி உங்ககிட்ட சொல்லிடுவோன்னு நினைச்சு தீக்குண்டத்துல இறங்குன மாதிரி டிராமா பண்ண நினைச்சா. ஆனா அது சாமிக்கே பொறுக்கல, அவளை தண்டிச்சிருச்சுன்னு சொல்லி நாம சமாளிச்சிடலாம். எப்படி
வீணா, நீ பெரிய ஆளுதான் வீணா.
நிலா, துர்கா தீக்குண்டத்துல இறங்கி உயிரோட வராதபடி அந்த வேலையை நீதான் பாத்துக்கணும்.
அதுக்கு என்ன, ஆளுங்களை செட் பண்ணி அவ கதைய முடிக்க வேண்டியது இந்த நீலாம்பரி பொறுப்பு.
யாரோ இருக்கிற மாதிரி இருக்காங்களே. ஒருவேளை வீணா மேடமா இருப்பாங்களோ? காணோம். அங்கிருந்து பார்க்கும்போது பக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நடந்து வர வர முன்னாடி போயிட்டா.
நம்ம என்ன பண்றோமோ அதையே அவங்களும் பண்றாங்க. யாரா இருக்கும்? ஒருவேளை ஒரிஜினல் அசோக் வந்துட்டானோ? அவன்தான். இதுக்கு மேல வேஷம் போட்டா தப்பாயிடும். என்ன ஆனாலும் பாத்திரலாம். என்ன முகமே தெரிய மாட்டேங்குது. ச்சே, நான் லைட் அடிச்சா அவனும் லைட் அடிக்கிறான், ஃபேஸே தெரிய மாட்டேங்குதே. ஏய், யாரா நீ? நீ யாரா? யாரா நீ? நீ யாரா? யாரா நீ? கேக்குறல்ல, சொல்றா. யாரா நீ? டேய், உன்னைத்தான் கேட்கிறேன், யாரா நீ? யார் நீ? வேணாம் வேணாம், என்ன எதுவும் பண்ணிடாத. இங்க பாரு, என்னை எதுவும் பண்ணிடாத. இங்க பாரு, என்னை எதுவும் பண்ணிடாத. நான் இங்கிருந்து போயிடுறேன். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை எதுவும் பண்ணிடாத. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
என்னடி சொல்ற? நீ வர வச்ச அந்த போலி அசோக் போட்டோவும் அனுப்பல, போனும் பண்ணலையா?
ஆமா அத்தை.
ஒருவேளை சரக்கு போட்டுட்டு துர்கா ரூம்லே தூங்கிட்டானோ?
காலையில துர்கா கிச்சன்ல இருந்தா. அவளுக்கு தெரியாம அவ ரூமுக்கு போய் பார்த்தா அவனை காணோம்.
ஷோ,
நைட் அவன் வந்ததுக்கான தடயம் எதுவுமே இல்ல.
அவன் பணம் கூட வாங்கலல்ல?
ஆமா நீலா.
அவனுக்கு ஃபோன் பண்ணியா?
போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
அப்படியா? ஒருவேளை வந்தவன் போலி அசோக்னு தெரிஞ்சு துர்காவே அவனை அடிச்சு துரத்திட்டாலோ?
என்ன?
இன்னைக்கு ராத்திரி ஊர்ல நடக்கிற அக்னி குண்டத்துல தீ மிதிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன் அத்தை.
என்ன திடீர்னு?
இல்ல, பெங்களூருக்கு போறேன்னு சொல்லிட்டு போன சின்னையா ராத்திரி திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுவும் நல்லா குடிச்சிட்டு நல்லா போதையில வந்தாரு.
என்ன உளர்ற? என் பையனுக்கு குடிக்கிற பழக்கமெல்லாம் கிடையாது.
மாமா, அவ ஏதோ சொல்ல வரா, சொல்லி முடிக்கட்டும்.
வந்தவரு நான் துர்காவே இல்லைன்னு என்கிட்ட சண்டை போட்டாரு. நான் துர்கா தாங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அக்னி குண்டத்துல இறங்குறேன்னு அவர்கிட்ட சத்தியம் பண்ணிட்டேன்.
அப்படியா? இப்ப அசோக் வீட்லதான் இருக்காரா?
இல்ல, ராத்திரி மறுபடியும் கோச்சுக்கிட்டு வெளியில போயிட்டாரு. இது வரைக்கும் வீட்டுக்கு வரல.
அந்த ராஸ்கல் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிருக்கான். போனையும் ஆஃப் பண்ணி தொலைச்சிட்டான்.
இப்பதான் நீ துர்கா இல்லைங்கிற உண்மை என் பையனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப வந்தவன் யாருன்னு இவளுக்கு தெரியல. இதையே சாக்கா வச்சு இவளை அக்னி குண்டத்துல இறக்கி சாவடிச்சிட வேண்டியதுதான்.
நீ எங்களை ஏமாத்தலாம், அசோக்கை ஏமாத்தலாம், ஆனா சாமியை ஏமாத்த முடியாது. துர்காவா நடிக்கிறவ நெருப்புல இறங்குனா என்ன ஆகும்னு தெரியும்ல?
நடிக்கிறவங்க தான் பயப்படணும். நான் துர்கா, அதை நிரூபிக்கிறதுக்காக நெருப்புல இறங்குறேன். எனக்கு எதுவும் ஆகாது.
போதும், நிறுத்து.
ஒரு பொய்ய 1000 தடவை சொன்னாலும் அந்த பொய் உண்மையாயிடாது. ஆதிசக்தி கோவிலை பத்தி உனக்கு தெரியல. அது மத்த கோவில்ல இருக்கிற தீக்குண்டம் மாதிரி அங்க இருக்கிற தீக்குண்டம் கிடையாது. பொய்யான ஆளுங்க அந்த நெருப்புல இறங்குனா உயிரோட மீளவே முடியாது.
என் ஊரு கோவிலை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? அங்க நடக்கிற தீக்குண்டத்துல நெருப்பு 2 மடங்கா எரியும். பொய்யான ஆளுங்க தான் அந்த நெருப்பை பார்த்து பயப்படணும். எனக்கு துளி கூட பயம் கிடையாது. அதனால நான் தீக்குண்டத்துல உறுதியா இறங்க போறேன். அத்தை, நான் தீக்குண்டத்துல இறங்குறப்ப நீங்க எல்லாரும் அங்க இருக்கணும். நீங்க வரும்போது சின்னையாவையும் கூட்டிட்டு வந்துருங்க. நெருப்புல இறங்கி நான் வெளியே வரத நீங்க எல்லாரும் பார்க்கணும். அதுக்கப்புறமாவது எல்லாரும் என்ன துர்க்காவா ஏத்துக்குவீங்கல்ல? உங்க எல்லாருக்காகவும் நான் கோவில காத்துக்கிட்டு இருப்பேன். நான் கிளம்புறேன்.
பாத்தீங்கல்ல, அவ சாவுக்கு அவளே நாள் குறிச்சிட்டு போறா. இந்த சான்ஸ நாம விட்டுறவே கூடாது.
அத்தை, அவளை அக்னி குண்டத்துல வச்சு எரிக்கிறதுக்கான ஏற்பாட்டை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன்.
என்ன இது? கத்தி அந்த பக்கம் தானே இருந்துச்சு, நகர்ற மாதிரியே தெரியுது, பார்த்தா நிக்கிற மாதிரி இருக்கு. ஒன்னும் புரியலையே.
வழக்கமா அக்னி குண்டத்துல இறங்குறவங்க மஞ்சள் நீர் உள்ள குடத்தை கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்து தான் மேலையும் ஊத்திக்கிட்டு அப்புறம் தான் நெருப்புல இறங்குவாங்க. நான் ஏற்பாடு பண்ணிருக்க ஆளு யாருக்குமே தெரியாம அந்த நீர்ல மஞ்சளோட சேர்த்து ஒரு கெமிக்கலையும் கலந்து வச்சிருவான். அந்த கெமிக்கலை நெருப்பு பக்கத்துல கொண்டு போனாலே கப்புன்னு தீ பிடிச்சிரும். கெமிக்கல் கலந்த மஞ்சள் நீரை தான் மேல ஊத்திக்கிட்டு தீக்குண்டத்துல இறங்குனா என்ன ஆகும்? அடுத்த செகண்டே துர்கா உடம்புல தீ பிடிச்சு பத்தி எரியும்.
ஐயோ,
என்ன செய்யறதுன்னு தெரியாம ஊரே வேடிக்கை பார்க்கும். கொஞ்ச நேரத்திலேயே துர்கா கறிக்கட்டையா அந்த நெருப்புலயே விழுந்துருவா.
என்னது?
நம்ம வேலை ரொம்ப சுலபமாயிடும். துர்கான்னு நடிச்சு ஏமாத்தினவளுக்கு அம்மனே தண்டனை கொடுத்துருச்சுன்னு எல்லாரையும் நம்ப வச்சிடலாம்.
நிலா, சூப்பர் பிளான் பண்ணிருக்க. கையை கொடு. இது எப்படியாச்சும் நடத்தி காட்டிரு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நீ ஒரு காரியம் பண்ணணும்.
சொல்லு, என்ன பண்ணணும்?
பெங்களூர் போன அசோக் துர்காவுக்கு கால் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்ப நைட் நடந்ததெல்லாம் துர்கா அவர்கிட்ட சொல்லி அக்னி குண்டத்துல இறங்க போறத பத்தியும் சொல்லிடுவா. துர்காவுக்கு எதிரா ஏதோ சதி நடக்குதுன்னு புரிஞ்சுகிட்டு அவளை அக்னி குண்டத்துல இறங்க வேண்டாம்னு சொல்லிடுவாரு. துர்கா நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆகுற வரைக்கும் அங்க அசோக் வரக்கூடாது. அதனால துர்காவோட போன்ல அசோக்கோட நம்பரை பிளாக் பண்ணணும். துர்காவும் அவருக்கு கால் பண்ணவே கூடாது. அவர் பண்ணாலும் இவன் நம்பர் கிடைக்க கூடாது.
இப்ப நீ சொன்னதெல்லாம் நானே அசியூம் பண்ணி காலையிலே அவ ரூமுக்கு போய் அசோக் நம்பரை அவ போன்ல நான் பிளாக் பண்ணிட்டேன்.
சூப்பர் வீணா,
சூப்பர்.
சித்தப்பா, என்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
சும்மாதான். அங்க ஆப்பிள் கத்திலாம் இருக்குல்ல, அதான் பார்த்தேன்.
ஏன் பசிக்குதா?
டேய் சுமாரா.
நீலாம்பரி பேசுறத கவனிங்க.
கத்தி மோன அந்த பக்கம் தான் இருந்துச்சு, எப்படி தானா இந்த பக்கம் திரும்புச்சு? ஒரே குழப்பமா இருக்கே.
சரி, துர்கா தீ குளிக்கிறத நம்ம எல்லாரும் பார்க்க கிளம்பணும்ல. அப்புறம் காசி தீர்த்தத்தையும் மணிகர்ணிகா சாம்பலையும் அதையும் வச்சுதானே நீங்க எல்லாரும் குளிக்கிறீங்க.
மருமகளே, இப்பதானே துர்காவோட சாவ பத்தி சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம். இப்ப எதுக்கு நம்ம சாவ பத்தி பேசணும்?
எதுக்கத்த பயப்படுறீங்க? அந்த சாவுக்குறி 9 நாள்ல மறைஞ்சிரும்னு காலன் சாமி சொல்லிருக்காருல்ல, அப்புறம் என்ன? கவலைய விடுங்க.
என்ன இப்ப கத்தி வேற பக்கம் இருக்கு?
பூஜிதா, சொல்லு பூஜிதா.
அசோக் எங்க வீட்ல தானே?
இல்ல, நான் பெங்களூர் வந்திருக்கேன். ஒரு கடையில சாப்பிட வந்தேன்.
பெங்களூரா? யாராவது கிளைண்ட பார்க்க போயிருக்கியா?
இல்ல, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் 2 நாள் என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு போலான்னு வந்தேன்.
மனசு சரியில்லைன்னா துர்காவை நினைச்சா?
ஆமா பூஜிதா, வீட்டில் இருந்தா என்னடா இவ்வளோ பெரிய விஷயத்த நம்மகிட்டே மறைச்சிட்டாலேன்னு துர்கா மேல கோவம் கோவமா வருது.
அதான் 2 நாள் அவளை விட்டு விலகி இருக்கலான்னு வந்தேன்.
நீ இப்படி வந்திருக்கிறது அவளுக்கு தெரியுமா?
ஏய், நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓ, சொல்லிட்டு வேற வந்தியா? சுத்தம். தன்னால தன் புருஷனுக்கு எவ்வளவு கஷ்டம்னு அவ ஃபீல் பண்ண மாட்டாளா? பொதுவா துர்கா பொய் சொல்றவளே கிடையாது. அவளே உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிருக்கானா நீ அவ நிலைமைய புரிஞ்சுக்கணும். அசோக், ஒரு விஷயத்த உன் இடத்துல மட்டும் இருந்து பார்த்தா போதாது, துர்கா இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஏய் பூஜிதா, 2 நாள் ஒரு ட்ரிப்பு போலாம் தான் நான் இங்கே கிளம்பி வந்தேன். அதுக்குன்னு என்ன இப்படி காய்ச்சி எடுக்கிறியே?
மனசு சரியில்லைன்னு நீ கிளம்பி போயிட்ட. துர்காக்கும் அப்படித்தானே இருக்கும். பாவம், அவ எங்க போவா?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நீ கொஞ்சம் துர்காவை புரிஞ்சுக்க ட்ரை பண்ண அசோக்.
சரிம்மா, நான் வீட்டுக்கு வந்ததும் அவகிட்ட போய் சாரி கேட்குறேன். போதுமா உனக்கு?
அது அப்ப நீ 2 நாளைக்கு வரமாட்ட. சரி, எனக்கும் மனசு சரியில்லை, நானும் ஒரு 2 நாள் ட்ரிப் போறேன்ப்பா.
ஏய் கலாய்க்காத, வை போன வை.
டேய், ஒரு பொண்ணை கொலை பண்ண போறேன்டா. இதுக்கு அட்வான்ஸ் 1 லட்சம், மீதிய சம்பவம் முடிச்சதும் கொடுப்பாங்க. ஆதிசக்தின்னு ஒரு கோயில், அங்க பக்தர்கள் அக்னி குண்டத்துல இறங்க போறாங்க. அதுல அந்த பொண்ணும் இறங்க போறா. நம்ம பிளான் என்னன்னு சொல்றேன் கேளு. நாம கலந்து வச்சிருந்த கெமிக்கல் கலந்த மஞ்சள் நீர் குடத்தை சுமந்துகிட்டு அவ அக்னி குண்டத்தை நோக்கி போவா. அந்த தண்ணிய தலையில ஊத்திக்கிட்டு அக்னியில இறங்குன அடுத்த செகண்டே அவ உடம்பெல்லாம் நெருப்பு பத்திக்கும். அந்த கெமிக்கலோட பவரே அப்படிதான். அவ அங்கேயே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவா. அதான் பெங்களூர் வேலையை முடிக்காம நான் அவசரமா இப்ப கிளம்பிட்டேன். சம்பவம் இன்னைக்கு நைட்டே நடந்தாகணும், புரிஞ்சுதா? நான் லொகேஷன் அனுப்புறேன், நீயும் ஆதிசக்தி கோவிலுக்கு கிளம்பி வந்துரு. நான் வைக்கிறேன்.
அடப்பாவிங்களா, ஒரு பொண்ணை எரிச்சு கொல்ல பாக்குறானுங்க. டேய் டேய் நில்றா, டேய் டேய். யாரோ ஒரு பொண்ணை கொல்ல போறானுங்க. எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாத்தி ஆகணுமே. சம்பவம் எங்க நடக்க போகுதுன்னு தெரியல. எப்படி அந்த பொண்ணை காப்பாத்துறது? ஏதோ ஒரு கோவில் பேர் சொன்னானே, ஆதிசக்தி கோவில். அந்த கோவில் எங்க இருக்கு? ஆதிசக்தி கோவில்.
ஆதிசக்தி கோவில்னு போட்டா பல ஊர் காட்டுதே. இப்ப எந்த கோவில்னு தெரிஞ்சு எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாத்தணுமே. இந்த பிரபஞ்சம் அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு தான் அந்த ரவுடிங்க பேசினது ஏன் காதுல விழற மாதிரி செஞ்சிருக்கு. அப்படின்னா அந்த கோவில் எங்க இருக்கு? அந்த பொண்ணு யாருன்றதையும் அந்த பிரபஞ்சமே எனக்கு தெரிய வைக்கும்.
அக்கா, முன்னாடியெல்லாம் நீங்க ஆஸ்பத்திரி வீடுன்னு ராத்திரி பகல்னு ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்க. அப்படி இருந்த உங்களை இப்படி படுக்க வச்சுட்டாங்களே. உங்களை பார்க்க ரொம்ப வேதனையா இருக்குக்கா. எத்தனையோ பேரோட உயிரை காப்பாத்திருக்கீங்க, நோயில இருந்து குணப்படுத்திருக்கீங்க. நிச்சயமா அந்த புண்ணியம் உங்களை காப்பாத்தும்க்கா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எனக்கு ஒரு கஷ்டம்னா எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட தானே ஓடி வந்து சொல்லுவேன். நீங்களும் எனக்கு ஆறுதல் சொல்லி தைரியம் கொடுப்பீங்க. ஆனா இப்போ என் கஷ்டத்தை சொல்ல மட்டும்தான் முடியுது. உங்க ஆறுதலான குரலை கேட்க முடியலக்கா. ஆனாலும் உங்ககிட்ட சொன்னா போதும்னு தோணுதுக்கா. சின்னையா என்னை ஜாமீன்ல இருந்து எடுத்து அவர் கடமையை செஞ்சுட்டாரு. ஆனா நான் உண்மையை மறைச்சிட்டேன்னு என் மேல வருத்தத்துல இருக்காரு. நான் துர்காவே இல்லைன்னு சொல்றாரு.